உறவுகள் அனைவருக்குமே வணக்கம். நாட்டில் பார்த்தீங்கன்னா இந்த சீரற்ற காலநிலை வந்து இப்போ ஓரளவு கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்திருக்கு என்று தான் சொல்லணும். வெள்ளங்கள் வந்து மழை வந்து உண்மையாகவே மழை வந்து குறைந்தபடியால் அந்த வெள்ளங்கள் எல்லாமே இப்போ குறைவடைந்திருக்கின்றது. மக்கள் வந்து கொஞ்சம் இயல்பு நிலைக்கு இப்போ வந்து கொண்டிருக்கணும். வீதிகளில் இருக்கக்கூடிய வெள்ளங்கள் வந்து ஓரளவு ஓடி மறைந்து விட்டதுன்னு தான் சொல்லணும். இந்த மற்ற மற்ற வீடுகளுக்குள்ள இருக்கக்கூடிய மற்ற கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய அந்த வெள்ளங்கள் எல்லாமே தொடர்ச்சியாக இருக்கின்றது. அதால் நிறைய மக்கள் தொடர்ந்து இடம்பெயர்ந்து வேறு வேறு இடங்களில் இருக்கணும். பாடசாலைகள், வேறு வேறு வீடுகள், மற்ற இந்த பொது இடங்கள், அரச நிறுவனங்களை பார்த்திங்கன்னா தங்க வச்சு அவர்களுக்குரிய உதவிகளை வந்து எல்லாருமே செய்து கொண்டிருக்கணும். உண்மையாகவே இது போற்றத்துக்குரிய ஒரு விடயம். அரசியல் கட்சிகளாக இருக்கட்டும், அதே சமயம் புலம்பெயர் தேசத்தில் இருக்கக்கூடிய எங்களோட உறவுகளாக இருக்கட்டும், அதே நேரம் இங்கே இருக்கக்கூடிய வர்த்தகர்கள், உதவி செய்கிற மனப்பான்மை உடையவர்கள் எல்லாருமே பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக அந்த மக்களுக்கு உதவிகளை செஞ்சு கொண்டிருக்கணும். அவைகள் அந்த இன்னலில் இருந்து மீண்டு வாரத்துக்கு வந்து பெரும் உதவிகளை வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கணும். இந்த நிலைமையில ஓரளவு சீராக ஆகிட்டுது என்று சொல்கிற நிலைமைக்கு வந்துட்டுது இப்போ ஓரளவுக்கு. அப்படி இருக்கைக்குள்ள பார்த்தீங்கன்னா நேற்று முன்தினம் மாவீரர்களுக்குரிய அந்த நினைவேந்த நிகழ்வுகள் எல்லாமே இடம்பெற்றிருந்தன. அதுக்கு முன்றைய தினம் பார்த்தீங்கன்னா தலைவர் பிரபாகரனுடைய பிறந்த தினங்கள் கூட இடம்பெற்றிருந்தன. சில சில இடங்களில் கேக்குகள் வெட்டி அவருடைய வீட்டில் கூட கேக்கெல்லாம் வெட்டி நிகழ்வுகள் இடம்பெற்றிருந்ததை நீங்கள் காணொலிகளூடாக பார்த்திருப்பீங்க. இன்றைய தினம் இடம்பெற்றிருக்கின்ற ஒரு செய்தி என்னென்னு பார்த்தீங்கன்னா உண்மையாகவே இந்த பயங்கரவாத தடை சட்டத்திற்கு கீழே இன்றைய தினம் ஒரு நபர் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். யாழ்ப்பாணத்தில் இணுவில் பகுதியைச் சேர்ந்தவரும் இளைஞன் ஒருவர் இந்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினரால் வந்து இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்டதுக்கான காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா,
சமூக வலைத்தளமான ஃபேஸ்புக் பக்கத்தில் அவரிட்ட பதிவு ஒன்றுக்காகத்தான் பார்த்தீங்கன்னா அவர் இன்றைய தினம் கைது செய்யப்பட்டிருக்கிறார். கைது செய்யப்பட்ட நபரை பார்த்தீங்கன்னா யாழ்ப்பாணத்தில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் தடுத்து வைத்து விசாரணைகளை வந்து முன்னெடுத்து வருவதாகவும், அந்த விசாரணைகள் முடிவுற்றதன் பின்னர் பார்த்தீங்கன்னா நீதிமன்றத்தில் அவரை முன்னிலைப்படுத்துவதாக பார்த்தீங்கன்னா செய்திகள் தெரிவிக்கின்றன. அதோடு அந்த இளைஞன் தவிர மற்ற பல இளைஞர்களோடையும் பார்த்தீங்கன்னா பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் வந்து விசாரணைகளை மேற்கொண்டதாகவும் வந்து தகவல்கள் தெரிவிக்கின்றன. தலைவர் பிரபாகரன் அவர்களுடைய பிறந்த தின நிகழ்வு பதிவுகள் மற்றும் மாவீர தின நினைவேந்தல் தொடர்பான பதிவுகள் தொடர்பாகவே இந்த கைதுகள் இடம்பெற்றிருக்கலாம் என பார்த்தீங்கன்னா செய்திகள் தெரிவிக்கின்றன.
இந்த செய்தி பார்த்தீங்கன்னா உண்மையாகவே ஒரு மன வருத்தத்தை தரக்கூடிய செய்தி. இந்த அனுரவினுடைய இந்த புதிய அரசாங்கத்தில் வந்து எங்களுக்குரிய இந்த விடிவுகள் கிடைக்கும் என்று நாங்கள் எதிர்பார்த்து கொண்டிருந்தாங்க. உண்மையாகவே இந்த மாவீரர் தின நிகழ்வுகளுக்கு கூட பார்த்தீங்கன்னா அதிகளவாக முன்னைய அரசாங்கத்தில் இருந்த மாதிரியான அந்த தடைகள், கெடுபிடிகள் அதுகள் எதுவுமே இல்லாமல் ஒரு சுமூகமான முறையில் வந்து இந்த நிகழ்வுகள், இந்த நினைவேந்தல்கள் வந்து இடம்பெற்றிருந்ததை நாங்கள் பார்க்கக்கூடிய மாதிரி இருந்தது. அப்படி இருக்க நாங்கள் நினைச்சு நாங்கள் உண்மையாகவே ஏதோ ஒரு மாற்றம் ஒன்று நடந்து கொண்டிருக்குது, நாங்கள் இந்த அரசாங்கம் வந்து எங்களை இப்படி இருக்க விடுவார்கள் என்று அந்த பார்த்து கொண்டிருக்கிற இந்த நேரத்திலாம் பார்த்தீங்கன்னா ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது. அதுவும் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ் வந்து அந்த கைது இடம்பெற்றிருக்கின்றது. மற்ற சட்டங்கள்ன்றதை விட பயங்கரவாத தடுப்பு சட்டம்ன்றது பார்த்தீங்கன்னா ஒரு இலங்கையில் இருக்கக்கூடிய மிக ஒரு பயங்கரமான சட்டம் தான் அந்த சட்டம். அந்த சட்டத்தில் வந்து கைது செய்திருக்கணும்.
திருப்பம் வந்து எங்களை அடக்கிற செயற்பாடுகளில் ஈடுபட போயிடுமோ என்ற மாதிரியான அந்த ஒரு கேள்வி வந்து எழுகுது. அந்த பதிவு வந்து அவர் எப்படி இருந்திருக்கும் என்று நான் உண்மையாகவே அந்த பதிவு எப்படி அவர் அந்த பதிவு எப்படி இருக்கான்ற சம இதுவரையும் வந்து எந்த தகவலும் வர இல்லை. அதே சமயம் நேற்று யாழ்ப்பாணத்துக்கு இங்கே வந்திருந்த பாதுகாப்பு செயலாளர் கூட குறிப்பிட்டிருந்தவர், பாதுகாப்பு அமைச்சனுடைய செயலாளர் கூட குறிப்பிட்டிருந்தவர், நினைவேந்தல் நிகழ்வுகள் நடத்துவதற்கு நாங்கள் எந்த விதமான தடையும் இல்லை, இறந்தவர்களை வந்து நினைவு கூறுவதற்கு நாங்கள் அனுமதி கொடுக்கின்றோம், எங்களுடைய கொள்கை அது, இறந்த உறவினர்களை அல்லது அவர்களுடைய அன்பு சொந்தங்களை பார்த்தீங்கன்னா நினைவேந்தல் நிகழ்த்துவதற்கு வந்து அனுமதி இருக்குது, அதை வந்து அவர்கள் செய்யலாம், ஆனால் சட்டத்தை மீறி செய்யக்கூடாது, சட்டத்தை மீறி செய்யும் பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அது வந்து தடுக்கப்படும் என்ற மாதிரியும் வந்து அந்த இடத்துல நேற்றைய தினம் யாழ்ப்பாணத்தில் வந்து பாதுகாப்பு செயலாளர் குறிப்பிட்டிருந்தவர். இதே நேரம் இங்கே நடந்த இந்த மாவீர தின நிகழ் நினைவுகள் எல்லாமே நினைவேந்தல்கள் எல்லாமே தென்பகுதிக்கு, அதாவது சிங்கள மக்களிடம் வந்து வேறு மாதிரியாக வந்து கடத்தப்பட்டு கொண்டிருக்கின்றது என்ற செய்தியும் வந்து பரவலாக போய் கொண்டிருக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ அனுர தரப்பிற்கு எதிராக இருக்கக்கூடிய கட்சிகள் அல்லாட்டி சிங்கள இனவாத இனவாதத்தோடு இருக்கக்கூடிய அந்த மக்கள் பார்த்தீங்கன்னா இங்கே இடம்பெற்ற அந்த நிகழ்வுகளை வந்து ஒளிப்படங்களை படங்களை காணொலிகள் எல்லாத்தையும் எடுத்து ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு முதல் ரெண்டாயிரத்தி ஒன்பதுக்கு பிறகு அனுரவினுடைய ஆட்சியில் தான் இவ்வாறு சிறப்பாக எல்லாம் இடம்பெற்றிருக்கின்றன, அனுரா வந்து இந்த நாட்டின் பாதுகாப்பை வந்து கேள்விக்குறிக்கு உட்படுத்துகின்றார், அவர் வந்து சுதந்திரம் கொடுத்திருக்கின்றார், விடுதலை புலிகள் புலிகள் இயக்கத்திற்கு வந்து சுதந்திரத்தை கொடுத்திருக்கின்றார், அதனால் பார்த்தீங்கன்னா இந்த நாடு வந்து வேறு மாதிரி போக போகின்றது, நாட்டை வந்து தமிழர்கள் பிடிக்க போயினோம்ன்ற மாதிரி சில சில இனவாத கருத்துக்களை வந்து இப்போ அங்காள பக்கங்களில் பார்த்தீங்கன்னா கக்க வலிக்கிட்டு இருக்கணும். அது ஒரு அரசியல் நோக்கத்துக்காகத்தான் பார்த்தீங்கன்னா இப்படியான வார்த்தை பிரயோகங்களோட வந்து அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். ஏனெண்டா சிங்கள தரப்பு என்று சொல்லப்படுகின்ற இந்த தென்பகுதியில் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பார்த்தீங்கன்னா எங்களை வச்சு தான் இம்ம காலமாக வந்து அந்த இடத்துல வந்து அரசியல் செய்து கொண்டு வந்தவர். இப்போ இந்த இனவாதத்தை தூண்டும் விதமாக கதைக்கிறது, மற்றது இந்த போர், விடுதலை புலிகள், Tamil இனம், எங்களை வச்சு தான் அந்த அங்கே அவர்களுடைய அரசியல் நகர்த்தப்பட்டு கொண்டு வந்தது. இப்போ அது மாற்றம் பெற்றிருக்கிறதால பார்த்தீங்கன்னா அவர்கள் இந்த விடயங்களை வந்து முன்தூக்கி கொண்டு போகிறார்கள். இப்போ தலைவருடைய வீட்டில் வந்து அவருக்கு கேக் வெட்டினது அந்த சம்பவத்தை பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவிலான ஒரு நிகழ்வு ஒன்று நடந்ததாகவும் அது ஒரு பெரிய பாரிய குற்றமாகவும் பார்த்தீங்கன்னா இது தேச துரோகம் என்ற மாதிரியும் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கங்களில் வந்து பரவலாக வந்து கதைகள் போய் கொண்டிருக்கின்றது. அப்படி இருக்கையில் இந்த கைது வந்து அதுகளோட சம்பந்தப்பட்டதாக இருக்கின்றதா இல்லாட்டி அவர்களை திருப்திப்படுத்துவதற்காக வேண்டி இப்படி ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றதா என்பது தொடர்பாக பார்த்தீங்கன்னா உண்மையாகவே கொஞ்சம் யோசிக்க தோழி தோணுது. என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான் சொல்கிறேன், நாங்கள் யோசிக்க வேண்டி தோணுது எங்களுக்கு. சில வேளை இப்போ ஃபுல்லாக ஃப்ரீயாக விட்டுட்டாரண்டு அவன் இணைக்கக்கூடாது, கைதுகள் நடந்திருக்குதுன்றதை காட்டுறதுக்காக வேண்டி இப்படி செய்திருக்கணுமா, இல்லாட்டி உண்மையாகவே சட்டத்தின் அடிப்படையில் இப்படி கைதுகள் செய்யப்பட்டிருக்கின்றதா என்பது வந்து உண்மையாகவே ஒரு என்னென்னு சொல்கிறது, ஒரு வேறு மாதிரி நாங்கள் யோசிச்சோன்று கேட்கல, இப்போ இது வேறு மாதிரி ஒன்று நடக்குது என்றதை வந்து எல்லாருக்குமே ஒரு குழப்பமாக தான் இருக்குது. இந்த கைது இடம்பெற்றது என்றது பார்த்தீங்கன்னா இந்த பயங்கரவாத தடை சட்டம் என்பது நான் நினைக்கிறேன் சில நேரங்களில் பிணை வழங்க முடியாமல் வழக்குகள் விசாரிக்கப்படுகின்ற அந்த ஒரு சட்டம் என்று நான் நினைக்கிறேன். அப்படித்தான் நான் எனக்கு தெரிஞ்ச அளவில் அப்படி தான் நான் நினைக்கிறேன். இனி இனி என்னென்ன மாதிரி நடக்க போகுதுன்றும் தெரியல. அதோட இன்னும் நிறைய பேர் வந்து இந்த ஒரு ஒரு கைதுக்கு பிறகு நிறைய பேர் வந்து இப்போ அச்சமூட்டுற மாதிரி பயப்பட்டு கொண்டிருக்கிறோம் Tamil மக்கள். ஏனெண்டா இன்று இந்த முறை நிறைய பேர் வந்து அப்படியான பதிவுகள் இட்டிருந்தார் சமூக வலைத்தளத்தில். எதிர்ப்புகள் இல்லை. அதோட பார்த்தீங்கன்னா இந்த அனுர அரசாங்கம் Tamil மக்களுக்குரிய ஆதரவை கொடுக்கின்றது, Tamil மக்களை வந்து நினைவேந்தலுக்குரிய அனுமதிகளை கொடுத்திருக்கின்றது, விடுதலை புலிகளுடைய அந்த எழுச்சியான பாடல்களை போடுவதற்கு ஒரு அனுமதிகளை கொடுத்திருக்கின்றன. எல்லாருமே வீட்டில் பாட்டுகளை போட்டிருந்தவே. அதே சமயம் சமூக வலைத்தளத்தில் ஃபேஸ்புக் பக்கங்களில் பார்த்தீங்கன்னா அதிகளவான உணர்ச்சி பூர்வமான அந்த படங்களாக இருக்கட்டும் இல்லாட்டி கருத்துக்களாக இருக்கட்டும் எல்லாமே பகிர்ந்திருந்தவை. கருத்துக்கள் பகிர்தலுக்கு நான் நினைக்கிறேன் எந்த விதமான சட்டங்களும் அதன் மீது தண்டாது. ஆனால் இந்த படங்களை பகிர்வதன் மூலமாக பார்த்தீங்கன்னா இது கட்டாயம் வந்து நான் முன்னமே அறிவிச்சிருந்தேன், நான் பல பேருக்கு சொல்லியிருந்தேன், அதோட நானும் ஒரு காணொலியில் சொல்லியிருந்தேன். அவர்கள் விட்டிருக்கிறார்கள் என்பதுக்காக வேண்டி பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து எல்லை மீறி போகக்கூடாது என்று வந்து நான் சொல்லியிருந்தேன். நான் ஆனால் அதுக்காண்டி இவர்கள் இப்படி செய்வார்கள் என்று நான் நினைக்கல. இன்றைக்கு ஒரு கைது, இன்றைக்கே ஒரு கவலையாக தான் இருக்குது. அந்த இளைஞன் அந்த இளைஞனுடைய வாழ்க்கை இனி எவ்வளோ காலத்துக்குள்ளுக்கு இருக்க போகிறானோ, எவ்வளோ காலத்திற்கு அப்படி தடுப்பில் வச்சுக்க போகிறாங்களோன்றது இன்றைக்கேக்கில் வந்து கவலையாக தான் இருக்குது. மற்ற மற்ற நிறைய பேரும் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு பயத்துக்குள்ளாகி இருக்கணும். என்னென்னா நாங்கள் அடுத்த கைது செய்யப்பட போகின்றோமா இல்லாட்டி எங்களுக்கு மீது இந்த சட்டங்கள் பாய போகின்றோன்னு பார்த்தீங்கன்னா இப்போ நிறைய பேர் வந்து இது தொடர்பான அந்த அச்சத்தில் இருக்கணும். அப்போ என்னென்ன சொல்கிறது, நாங்கள் வந்து எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுதுன்ற திருப்பவும் வந்து நாங்கள் ஒரு பயன் நிறைந்த அந்த சூழலுக்குள்ள வந்து போகிற மாதிரியான ஒரு நிலைக்கு வந்து இப்போ நாங்கள் திருப்ப தள்ளப்பட்டிருக்கிறோம் என்று எந்த மனசில் வர்றதை தான் நான் சொல்கிறேன். நீங்கள் ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதிரியான அபிப்பிராயம் இருக்கும், ஒரு ஒரு மாதிரியான பார்வை இருக்கும். நான் என்னுடைய பார்வையின்படி சொல்கின்றேன். அப்படி தான் இப்போ ஒரு கதைக்கு இனி திருப்ப எல்லாரும் பயப்படுகிறோம். அந்த நிகழ்வுக்கு நாங்கள் போனால் பிடிப்பாங்களோ இல்லாட்டி அங்கே நின்றா பிடிப்பாங்களோ படம் பிடிச்சி முன்னமெல்லாமே தான் நடந்தாங்க. முந்தி ஒரு நிகழ்வுக்கு போனால் இது தேசியம் சம்மந்தப்பட்ட ஏதும் ஒரு நிகழ்வு நடக்க எந்த நிகழ்வாக இருந்தாலும் சரி, அது மாவீரர் நிகழ்வாக இருக்கட்டும் இல்லாட்டி இனவழிப்பு முள்ளிவாய்க்கால் நினைவேந்தலாக இருக்கட்டும், அது எல்லாத்துக்கும் போனாலும் வந்து அங்கே படங்கள் பிடிப்பார்கள். அது என்னென்னு சொல்கிறது, இந்த சிஐடியினரால் வந்து பார்த்திங்கன்னா புலனாய்வு பிரிவினரால் வந்து படங்கள் எல்லாம் பிடிக்கணும். அப்படி பிடிக்கல அதை வச்சு திருப்ப அந்த படத்தை வச்சு இந்த இந்த நபர் என்ற அடையாளம் கண்டு அவர்களை தனிப்பட்ட ரீதியில் தொடர்பு கொள்வது தான் வழமை. அப்படி தான் நடந்து கொண்டிருந்தது. இனியும் அப்படி நடக்க போகின்றான்ற அந்த ஒரு அச்சம் எல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பவும் வந்து இப்போ அந்த மக்கள் மத்தியில் வந்திருக்குது. அது வந்து நாங்கள் கடந்து போகலாம்னு பார்த்தா அது கடந்து போகலாது. ஏனென்றால் நாங்கள் அப்படியான சூழலுக்கு இருந்து வந்த நாங்கள் அப்போ கொஞ்சம் யோசிக்க வேண்டிய நிலைமை தான் இருக்குது. அப்படி தான் போய்கொண்டிருக்குது இன்றைய இந்த கைது தொடர்பான செய்தி. இது தொடர்பான விரிவான செய்திகள் நாளை வரும் என்று நான் நினைக்கிறேன். வரும் பட்சத்தில் நான் உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன்.